வணக்கம். இந்த வீடியோவில் ஆவுடையார் கோயிலுடைய வரலாறை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆவுடையார் கோயில், இந்த கோயிலுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, திருப்பெருந்துறை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்கிற இந்த பேர் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆவுடையார் கோயில் அப்படின்னு சொன்னாதான் நிறைய பேருக்கு தெரியுது. இந்த கோயில் எங்கே இருக்கு, இந்த கோயிலில் அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டால், புதுக்கோட்டை அறந்தாங்கிக்கு பக்கத்தில் இந்த கோவில் இருக்கு. இந்த ஊருக்கு பேரே ஆவுடையார் கோயில் தான். இந்த கோயிலுடைய பேரே இந்த ஊரோட பேராகவும் மாறி போச்சு. அப்படின்னா ஆவுடையார் கோயில்னா இங்க இருக்கக்கூடிய சாமி பேரு ஆவுடையாரா? ஆவுடையார்னா யார் அந்த சாமி அப்படின்னு சொல்லி கேட்டா வேற யாரும் கிடையாது, சிவபெருமானத்தான் ஆவுடையார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சிவபெருமானுக்கு ஆவுடையார் அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்ம சிவபெருமான லிங்க ரூபத்தில் தரிசிச்சிருப்போம். இதுல லிங்கம் இல்லாம